எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக வெயில் காலங்களில் கோழிகளுக்கு வரக்கூடிய அம்மை நோயை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி கோழி வளர்க்குறவங்கள கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த அம்மை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு எந்த மாதிரியான மருந்து கொடுக்கறது, இது எப்படி வந்து தடுக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய கோழிகளை வந்து இழந்துட்டுருக்காங்க. அதனால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக கோழி வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோழிகளுக்கு அம்மை நோய் எதனால் வருது, இது வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும், சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா உயிரிழப்பு இல்லாமல் கோழிகளை வந்து எப்படி காப்பாற்றுறது, இது வராமல் முன்னெச்சரிக்கையாக நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அம்மை நோய் வரதுக்கான முக்கிய காரணம் முக்கிய காரணம் இல்லை, ஒரே காரணம் வெப்பம் மட்டும்தான். ஆனால் ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த அம்மை நோயை வராமல் நம்ம வந்து கோழிகளை காப்பாற்றிடலாம். அதில் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், கோழிகளுக்கு வந்து கீழே நீங்கள் போட்டிருப்பீங்களே நெல்லுமையோ இல்லை கலக்கா போட்டோ அந்த மாதிரி ஏதாவது போட்டிருந்தீங்க அப்படின்னா வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை மொத்தத்தையுமே வந்து பெருக்கி வாரிட்டு ஃபியூமிகேட் பண்ணிக்கோங்க. ஃபியூமிகேட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் கலக்கா போட்டோ இல்லை நெல் முழியோ போட்டு நீங்கள் வழக்கம் போல் கோழிங்களை விட ஆரம்பிச்சிடலாம். ஏன் வந்து இந்த ப்ராசஸை பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் பழைய எச்சம்லாம் வந்து அந்த இதுவில் தங்கி இருக்கும். ஸோ வெயில் காலம் ஆரம்பிக்கும் போது அந்த வெப்பத்தில் வந்து அந்த எச்சத்துலேருந்து உங்களுக்கு வந்து நோய் பரவறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக வந்து நீங்கள் இந்த மாதிரி கீழே வந்து கலக்கா போட்டு இல்லை வந்து நெல் உமிழி நீங்கள் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கிளிஞ்சல் சுண்ணாம்போ இல்லை ப்ளீச்சிங் பவுடர் நம்ம கீழே யூஸ் பண்ணும்போது கீழே இருக்கிற கிருமிகள் எல்லாமே வந்து இறந்து போயிடும். இதுக்கு மேலே வந்து நம்ம பொட்டு போட்டுக்கலாம். ஸோ மேலே வந்து கிருமிகளும் நமக்கு வராமல் இருக்கும். ஆனால் இதை விட முக்கியமான காரணம் இது போடுறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பொட்டோ இல்லை வந்து நெல் உமிழோ போடும்போது அதில் தண்ணி பட்டு சில இடத்துல வந்து புழு வந்துடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து இது வந்து அவாய்ட் பண்ணும். இந்த ப்ராசஸ் மட்டுமே பண்ணாலே நம்ம இருபதுலேருந்து முப்பது சதவீதம் நம்ம கோழிங்களை அம்மை நோயிலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். ரெண்டாவது நம்ம செய்ய வேண்டிய விஷயம், கண்ணுக்கு தெரியாத கிருமிகளை கொல்லக்கூடிய மருந்துகளை கோழிகளுக்கு மேலேயும் ஷெட்டுக்குள்ளேயும் ஸ்ப்ரே பண்ணுறது. கோழிகளுக்கு எங்கேயாவது நோய் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு, இல்லை உங்கள் கோழிகளுக்கு ஏதாவது ஒன்றுத்துக்கு வந்து நோய் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்ச உடனே இந்த மருந்தை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடணும். கொர்சலின்னு சொல்லப்படுற இந்த மருந்து நம்ம அடிக்கிறது மூலியமாக வெளியிலிருந்து எந்த ஒரு கிருமிகளும் வந்து நம்ம கோழிகளுக்கு நோய் உண்டாக்காது. அதே சமயம் நம்ம கோழிகளுக்கு ஏதாவது வந்து ஒன்றுத்துக்கு நோய் வந்திருந்தாலுமே மற்ற கோழிகளுக்கு பரவாமல் இந்த கொர்சலின் வந்து தடுக்கும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சுலேருந்து பத்து எம்எல் கொர்சலின் வந்து நீங்கள் கலந்து கோழிங்க மேலே கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். நீங்கள் கோழிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா வெயில் நேரத்தில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்போ தான் கோழிங்களுக்கு வந்து அந்த குளிர்றது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக மிஷின்லாம் செலவு பண்ணி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சின்னதாக ஒரு வாட்டர் can இருந்தால் போதும். அதுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்னதாக ஒரு எக்யூப்மெண்ட் இது வந்து ஒரு அறுபது ரூபா மட்டும்தான் வரும். ஆனால் ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதை வாட்டர் கேனில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பம்ப் பண்ணிவிட்டு அந்த பட்டனை அழுத்தினீங்கன்னா போதும், உங்களுக்கு வாட்டர் ஸ்ப்ரே ஆக ஆரம்பிச்சிடும். தண்ணியும் மருந்தையும் கலந்ததுக்கப்புறம் நல்லா குலுக்கிட்டு நீங்கள் கோழிங்க மேலே வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் கோழிங்க மேலேயே தான் அடிக்கிறேன் பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி ஸ்மெல் வந்து கெட்ட ஸ்மெல்லாம் வராது, நல்ல ஸ்மெல் தான் வரும்.
ஸோ நீங்கள் தைரியமாக வந்து நீங்கள் ஃபுல்லாக பண்ண ஃபுல்லாக கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம் இந்த மருந்து. அம்மை நோய் வந்தால் மட்டும்தான் அதை தடுக்கிறதுக்கு இந்த மருந்து அடிக்கணுமான்னு கிடையாது. நீங்கள் கோழிகளுக்கு எந்த நோய் பரவ ஆரம்பிச்சிச்சுனாலுமே இந்த மருந்து தான் வந்து எல்லாருமே ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அதனால் சளி பிடிச்சாலும் சரி, இல்லை வந்து வெள்ளை காய்ச்சல் வந்தாலுமே உடனே இந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மற்ற கோழிகளுக்கு பரவாமல் இருக்கும். மூணாவதாக நம்ம பார்க்க போகிற விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயம், அம்மைக்கான தடுப்பூசி. ஃபவுல் பாக்ஸ்ன்னு சொல்கிற இந்த அம்மைக்கான தடுப்பூசியை போட்டாலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் கோழிகளுக்கு வந்து அம்மை வராது. சரி, தடுப்பூசி போட்டாலே அம்மை வராதுன்னு சொல்கிறேன், அப்புறம் எதுக்கு முதல் ரெண்டு விஷயத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணோம், டேரெக்டாக தடுப்பூசி போட்டுட்டு போயிடலாம் இல்லை எந்த பயமும் இல்லாமல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரொம்ப கரெக்டான கேள்வி தான். ஆனால் அதில் தான் ஒரு சிக்கல் இருக்குது. அது என்ன சிக்கல் பார்த்தீங்கன்னா, இந்த தடுப்பூசியை ஒன்று கோழி குஞ்சு பிறந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம், அப்படி இல்லாட்டி அரை கிலோ உங்களோட கோழி குஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் இந்த தடுப்பூசியை போட முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிறந்த கோழி குஞ்சிலிருந்தே வந்து அம்மை வர ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் நாற்பத்தஞ்சு நாள் முன்னாடி வரைக்கும் கம்பல்சரி நீங்கள் முதல்ல சொன்ன ரெண்டு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் கோழி குஞ்சுங்களுக்கு அம்மை வராமல் உங்களால் தடுக்க முடியும். நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் வேணால் இந்த தடுப்பூசியை போட்டு ஓரளவுக்கு நம்ம வந்து தைரியமாக இருக்கலாம். ஃபவுல் பாக்ஸ்ன்னு சொல்கிறப்படுற இந்த அம்மைக்கான தடுப்பூசியை எப்படி போடுறதுன்றதை பற்றியும் நம்ம இப்போ பார்க்கலாம். முடிஞ்ச அளவு ஒம்பது மணிக்குள்ளே, அதாவது வெயில் ஏறுறதுக்குள்ளே காலையிலேயே வந்து இந்த தடுப்பூசியை கோழிங்களுக்கு போட்டுருங்க. தடுப்பூசி போடுறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியும் மூணு மணி நேரத்துக்கு அப்புறமும் வந்து நீங்கள் கோழிகளுக்கு தீனி போடக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், நைட்டில் எப்படியும் தீனி நீங்கள் வைக்க மாட்டீங்க. அதனால் காலையில் எழுந்த உடனே ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து ஊசி போட்டுட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து தீவனத்தை வச்சிடலாம் கோழிகளுக்கு. அந்த மருந்து கூட ஒரு வாட்டர் சேர்த்து கொடுப்பாங்க. ரெண்டுத்தையும் கலந்து பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து நீங்கள் கோழிங்களுக்கு போடணும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி மேலே இருக்கிற தோலில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். டேரெக்டாக எடுத்து அப்படியே உள்ளே வந்து சதைக்குள்ளே குத்திடக்கூடாது. மேலே இருக்கிற தோலை மட்டும் லைட்டாக போட்டு போடுங்க இந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு போடும்போதே அந்த மருந்து எங்கே ஏறுதுன்றது உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து கரெக்டான மெத்தட். சில பேர் இது வந்து எடுத்து அப்படியே உள்ளே குத்தி அப்படியே மருந்து உள்ளே அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஊசி போட்டதுக்கப்புறம் நீங்கள் தேய்க்கவே கூடாது, அப்படியே வந்து விட்டுறணும். ஆரம்பத்தில் ஊசி போடுறதுக்கு கொஞ்சம் பயமாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். பட் போக போக வந்து உங்களுக்கு பழகிரும். அதனால் முடிஞ்ச அளவு நீங்களே பழகிக்கோங்க ஊசி போடுறதுக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து நம்ம மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. ஹாஸ்பிட்டல்லேயும் போடுவாங்க, ஆனால் வந்து ஒரு பத்து கோழிக்குள்ளே தான் போடுவாங்க. நீங்கள் ஒரு நூறு கோழி இரநூறு கோழியெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்களே தான் வந்து போட்டுக்கணும். இந்த மூணு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தைரியமாக இருக்கலாம், உங்களோட கோழிகளுக்கு வந்து அம்மை நோய் வராது அப்படின்னு. சரி, இதெல்லாம் விடுறா சாமி, இதெல்லாம் பண்ணாமல் விட்டுட்டேன், தப்பு தான். இப்போ என் கோழிக்கு வந்து அம்மை வந்துருச்சு, ஒரு ஒரு கோழியாக செத்துட்ருக்கு, அதுக்கு முதல்ல ட்ரீட்மெண்ட்டை சொல்லு அப்படின்னு ஸ்டார்டிங்லேருந்து திட்டிகிட்டே வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு புரியுது. ஸோ அவங்களுக்காக இந்த அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எப்படி வந்து கோழிகளை காப்பாற்றுறது, இறக்காமல் இறந்து போகாமல் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்கள் கோழிகளுக்கு வந்து இப்போ தான் அம்மை ஸ்டார்ட் ஆகிருக்கு, சின்னதாக ஒரு புள்ளி மாதிரி தான் இப்போ வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து யூஸ் பண்ணலாம். இல்லை வந்து நிறைய கொச்ச கொச்சன்னு வந்துட்டுருக்கு, ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது வேகமாக அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கிலீஷ் மருந்து யூஸ் பண்ணணும். இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். அது எப்படி யூஸ் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் சின்ன பாக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா தான் வரும். ஸோ இந்த ஒரு பாக்கெட் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு வரும். அந்த பாக்கெட் வந்து பிரித்து சின்னதாக ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம், கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள். ஒரே அடியாக வந்து நீங்கள் போட்டு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அதோட பவர் வந்து போயிடும். ஸோ நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதில் தண்ணி ஊற்றி அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதிரி டார்க் ப்ளூ அப்படி இல்லைன்னா பிளாக் கலரில் வந்து வரும் அது. ஸோ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு காட்டன் துணியில் தொட்டு அப்படியே எங்கெல்லாம் அம்மை இருக்கோ அங்கே வந்து தொட்டு வைக்கலாம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து அந்த காட்டன் துணியை தொட்டு எடுத்துக்கோங்க. இந்த கோழிக்கு வந்து தலை ஃபுல்லாகவே வந்து அம்மை வந்திருக்கு. அந்த அந்த கரெக்டாக அம்மை இருக்கிற இடத்துல லைட்டாக இப்படி தொட்டு எடுத்திங்கன்னா அந்த கலரே வந்து சேஞ்ச் ஆகிரும் அப்படியே. ஸோ அந்த மருந்து கலர் அப்படியே இந்த மண்டையில் வந்து வந்துடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கையில் வந்து நீங்கள் அப்படியே பண்ணிங்கன்னா கையிலையும் அந்த கலர் வந்து அப்படியே ஒட்டிக்கும். முடிஞ்ச அளவு க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு சேஃப். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் அந்த கலர் வந்து போடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அது கெமிக்கல்ன்றதுனால நம்ம சாப்பிடும்போது ஏதாவது உள்ளே போச்சுனாலும் கொஞ்சம் பிரச்சனை வரும். அதனால் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து மஞ்சள், வேப்பலை, பன்னி நெய் இதெல்லாம் வச்சாலே சரியாக போய்டும், எதுக்கு இங்கிலீஷ் மெடிசன் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் மஞ்சள், வேப்பலை இல்லை வேப்பெண்ணெய் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு டைம் இல்லை அஞ்சு டைம் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா கீழே கீழே வந்து உதிர்ந்துரும் டக்குன்னு அந்த மஞ்சள் காஞ்ச உடனே. பட் இந்த மாதிரி நீங்கள் வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்கள் போட்டிங்கன்னா போதும். ஸோ அந்த கெமிக்கல் வந்து அங்கேயே பிடிச்சிக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நாட்டு மருந்து வந்து ஆரம்ப ஸ்டேஜில் தான் கேட்குமே தவிர சிவியர் ஆயிடுச்சு, அதிகமாகிடுச்சு கோழிகளுக்கு நோய் அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன்ஸ் தான் யூஸ் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போ வந்து நான் நாட்டு மருந்து தான் யூஸ் பண்ணுவேன், நான் நாட்டு மருந்துலேயே க்யூர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் நம்ம கண்டிப்பாக இங்கிலீஷ் மருந்து யூஸ் பண்ணிக்கலாம், தப்பில்லை. ஏன்னா நிறைய பேர் நாட்டு மருந்து யூஸ் பண்ணுறவங்க எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா மற்றவங்களுக்கு பயந்துட்டு தான். ஏன்னா இவங்க வந்து நம்ம கெமிக்கல் போட்டு வளர்க்குறோன்னு சொல்லிடுவாங்களோ, நம்ம கோழியை வந்து ஒரிஜினல் இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ பயத்தில் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு, வேறு வழி இல்லைன்னும் போது இங்கிலீஷ் மருந்து யூஸ் பண்ணுவாங்க. சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இங்கே வந்து நம்ம இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னு சொல்லிட்டு கடைசியில் போய் பிராய்லர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அவங்கெல்லாம். அவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் பண்ணை முறையில் கோழி வளர்க்குறீங்கன்னா ஒரு சில இடத்துல நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணி தான் ஆகணும். நாட்டு மருந்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்கிற மாதிரி மஞ்சளும் வேப்பலையும் அரைச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் வேப்ப எண்ணெய் வைக்கலாம். அது போக இந்த பன்னி நெய்யெல்லாம் வச்சா சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நான் அதை ட்ரை பண்ணதில்லை. வேப்பலை, மஞ்சள், அப்புறம் வேப்ப எண்ணெய் இது மூணுமே வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதுவும் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் தான் இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் அது கொடுக்கலாம். இதில் இறப்புன்றது வந்து பெருசாக வராது. நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில் அப்புறம் வந்து இந்த அலகுலலாம் வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு பக்கம் வந்து கண்ணில் டெவலப் ஆகும்போது கண்ணு தெரியாமல் போயிடும். அதே மாதிரி அலகுல வரும்போது வாயை வந்து திறக்க முடியாமல் தீவனம் எடுக்காமல் போயிடும். இந்த ரெண்டு ரீசன்னால தான் வந்து அம்மையினால் இறக்குமே தவிர இதை வந்து கோழிங்கள் இருக்கிற உள்ள ஒரு பார்ட்டை ஏதாவது அஃபெக்ட் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அம்மையில் நடக்கவே நடக்காது. இப்போ இது பார்த்திங்கன்னா கண்ணில் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ என்ன ஆகும்னா கண் வந்து மூடிக்கும். அப்போ எங்கே இற இருக்குதுன்னு தெரியாது, எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி விஷயங்களால தான் அம்மையினால் சாகும். மற்றபடி வந்து பெருசாக இருக்காது. ஆரம்பத்திலே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா. கோழிகளுக்கு வர வேறு ஏதாவது நோய் பற்றி வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றியும் ஒரு வீடியோ போடலாம்.